குலதெய்வத்தை வீட்டுக்குள் வரவழைக்க சுலபமான வழி அதை தான் நான் சொல்ல போறேன். முதல்ல உங்களுடைய குலதெய்வம் உங்க வீட்டுக்குள்ள இல்ல அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குடும்பத்துல தொடர்ந்து பிரச்சனைகள், கடன் தொல்லை, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள், சந்தேகங்கள், எதை எடுத்தாலும் லாஸு, உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி தொடர்ந்து பிரச்சனைகள் ஒரு குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக அந்த வீட்டுல அந்த குடும்பத்துக்கு அந்த குடும்பத்தின் குலதெய்வம் துணை இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். இந்த ஒரு சூழ்நிலையில உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வீட்டுக்குள்ள வர வைக்கணும் அப்படின்னா ரொம்பவே எளிமையான ஒரு வழி இருக்கு. அதாவது ஒரு மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள்னு சொல்லலாம். அந்த மஞ்சள், மண், சந்தனம், குங்குமம், விபூதி, சாம்பிராணி மற்றும் அடுப்புக்கறி இவை அனைத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு சிகப்பு துணியில இந்த பொருட்கள் எல்லாம் வச்சு ஒரு சிறிய மூட்டையா கட்டிடுங்க. உங்களுடைய வீட்டு வாசற்படியின் உட்புறம், அதாவது நிலைப்படிக்கு உட்புறத்துக்கு மேல் சுவர்ல ஆணி அடிச்சு நீங்க கட்டி வச்ச இந்த சிகப்பு துணி மூட்டையை அந்த ஆணில மாட்டி தொங்க விட்டுருங்க. தினமும் அந்த மூட்டைக்கு காலையில குளிச்சுட்டு பத்தி சூடம் காண்பீங்க. வாரத்துல 2 நாள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில சாம்பிராணி காட்டுங்க. இப்படியே ஒரு வாரம் தொடர்ந்து நீங்க